Robo Shankar and பிரியங்காவோட வீட்டில் சரியான பெர்மிஷன் இல்லாம கிளி வளர்த்ததால வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் தான் இப்போ எல்லா பக்கமும் பேசப்பட்டு வருது. ரீசெண்டா புகழ் அண்ட் பாலா ரெண்டு பேரும் சேர்ந்து ரோபோ சங்கர் அவரோட வீட்டில் ஹோம் டூர் வீடியோ பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோல ரோபோ சங்கர் அவங்க வீட்டில் வளர்க்குற கிளியையும் காமிச்சிருந்தாரு. அது அலெக்சாண்டர் வகையை சேர்ந்த கிளி அப்படின்னும் ப்ராப்பரான பர்மிஷன் இல்லாம அதை வீட்டில் வளர்க்க கூடாது அப்படின்னும் கிளியை ரோபோ சங்கர் வீட்ல இருந்து பறிமுதல் பண்ணிருக்காங்க. ரோபோ சங்கரும் அவங்க ஒய்ஃப் பிரியங்காவும் வீட்ல இல்லாத நேரம் பார்த்து அந்த கிளியை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ ரோபோ சங்கர் தான் போக இருந்த ஃபாரின் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு வந்து வனத்துறையினர் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் அவங்க கேட்கல. நாங்க இதை காசு கொடுத்து வாங்கல, எங்க ஃப்ரெண்டு கிஃப்டா கொடுத்த கிளி தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கிளி வளர்க்கறதுக்கான பர்மிஷன் வாங்கியிருக்கணும் அப்படிங்கறதால கிளியை வீட்ல இருந்து எடுத்துட்டு போனது மட்டும் இல்லாம இல்லீகலா வீட்டுல கிளி வளர்த்திருக்காங்க அப்படின்னு ரோபோ சங்கருக்கு ரெண்டு லட்சம் அபராதமும் விதிச்சிருக்காங்க. இதை பத்தி பேசின ரோபோ சங்கரோட ஒய்ஃப் பிரியங்கா, நாங்க கவர்மெண்ட் கிட்ட இருந்து இதை மறைக்கணும் அப்படின்னு பண்ணல, கிஃப்டா வந்த கிளி தானே அப்படின்னு எந்த ஸ்டெப்பும் எடுக்காம விட்டுட்டோம். என்ன இருந்தாலும் நாங்க பண்ணது தப்பு தான், அதுக்காக கிளியை நாங்க இல்லாதப்ப வந்து எடுத்துட்டு போனது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெண்டு லட்சம் ஃபைன் வேற போட்டிருக்காங்க. எங்களுக்கு இது கஷ்டமான சிச்சுவேஷனா இருந்தாலும் கவர்மெண்டோட ரூல்ஸை நாங்க மதிக்கிறோம். இந்த விஷயத்துக்கான கிளாரிபிகேஷனை வெரி சூன் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது அது அதுக்கெல்லாம் வந்து ஒரு
குடுப்பனை வேணும் இல்லை சார், அதுதான் சார் கிடைக்கவே மாட்டேங்குது. ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் சார்.
அதான் இப்போ இந்த மாதிரி கரெக்ட் பண்ணு. எண்பதாவது கல்யாணத்துக்கு நீ எங்கேயா போ, ஏதாவது ஃபிகர் கிடச்சதுன்னா டக்குன்னு ஓகே பண்ணு, டக்குன்னு அவங்க வீடு.
இப்போலாம் எழுபது வயசுலேயே யாரும் பார்க்க முடியல சார். இதில் எண்பதாவது கல்யாணத்துக்கு நான் எங்கே சார் போவேன்? இந்த எதிர்நீச்சல் சீரியல் ஏன் சார், ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறோம்?
கேளுங்க, நல்லா கேளுங்க. கேரக்டரா வாழ்ந்துட்டு இருக்கு.
என்னையே பிடிக்க மாட்டேதுன்னா அப்போ மற்றவங்களெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதில் ஞானம்ன்ற ஒரே ஒரு கேரக்டர் மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லவன். ஸோ அப்போ நல்லா யோசிச்சு பார்த்துக்க, எல்லாருமே வந்து பயங்கர முரடர்கள். அதில் ரொம்ப நெகட்டிவான ஒரு, நான் மட்டும் தான் கொஞ்சம் பேலன்சிங் கேரக்டர். நீ என்னையே திட்டுறேன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? இல்லை, எதிர்நீச்சலோட கேரக்டரைசேஷன்ஸே அப்படி தான். எல்லாருமே வந்து கொஞ்சம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த நெகட்டிவிட்டி இருக்கிற கேரக்டர் தான். விமனை வந்து இது பண்ணி அது அவங்கள வந்து என்னென்ன நாங்கள் வந்து கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி கொடுமைப்படுத்துகிற கேரக்டர் தான் அண்ணன் கேரக்டரு. அவருக்கு கீழே நாங்கள் வர்றதுனால அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கக்கூடியவர் தான் அவரோட தம்பிகள் எல்லாருமே.
ஓகே,
ஸோ அப்படி தான் இப்போதைக்கு அது ஆரம்பிக்கும். ஆனால் போக போக அது வந்து மாறும்.
உங்களுக்கு சீரியலில் இவரோட கேரக்டர் பிடிக்குமா பிடிக்காதா?
அது வந்து ப்ரொஃபஷனாக பார்க்கும்போது பிடிக்கும், சீரியலாக பார்க்கும்போது இவன்லாம் ஒரு மனுஷனாயா, இவனெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு படுற அவஸ்தை இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம் ம் வாங்க வேலைக்கு.
பட் இவரையா பார்க்கும்போது ஒரு கமலேஷ் அதில் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது I enjoy all his roles.
Okay, Our character பார்த்துட்டு உங்ககிட்ட எல்லாம் திட்டியிருக்காங்களா?
ஐயோ, ஒரு இதுக்கு முன்னாடி ஆனந்தம் பண்ணும்போது நாங்கெல்லாம் ஃபேமிலியாக ட்ரிப் போயிருந்தோம் குற்றாலம். அப்போ ஒரு பாட்டி, அதில் வந்து ஒரு ஒய்ஃபு ஒரு லவ்வர் வேற. அந்த பாட்டி கூப்பிட்டு, ஏமா அப்படி ஏமாந்துட்டியேம்மா, ஒரு பொண்ணை காதலிச்சு கையை விட்டுட்டான், இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி உன்னையும் கல்யாணம் பண்ணிட்டேனாமா அப்படின்லாம் கூப்பிட்டு என்ன கேட்டிருக்காங்க. நிறைய கேட்பாங்க, ஏமா ஏமாந்த நீ சின்ன பொண்ணா இருக்க, அப்போ கல்யாணம் ஆன புதுசுல சின்ன பொண்ணா இருக்கே ஏமாந்துட்டேன்லாம் கேட்டாங்க. பட் ஸ்டில்
நம்ம அந்த முகத்தை வந்து அப்படியே பாவமாக வச்சுக்கிறோம்ல, ஸோ அதில் ஏமாறுறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இல்லை
ஆமாம் சார், இப்போ பாவமாக வச்சுக்க சொன்னாங்க.
அது அப்படிதான்.
நீ ஏதாவது ஓவராக பண்ணனா அவர் வேற ஏதாவது உன்னை லாக் பண்ணிடுவார், அடிச்சிருவாரு, நீ பாவமாகவே இருந்தனா.
இல்லை, அது இயற்கையாக உங்களுக்கு வந்து அந்த பாவமாக ஒரு முகம் இருக்குது, அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். பெண்கள் பார்க்கும்போது அதுதான்
நீங்கள் இவ்வளோ லவ்வர்ஸ் டே கொண்டாடி இருக்கீங்க, நான்லாம் ஒன்று கூட கொண்டாடுறது இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தமாக இருக்குது.
எவ்வளோ புலம்பல்.
ஏ உனக்கு வந்து இல்ல இப்போ அப்படி தெரியுது இல்ல, வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா வந்ததுன்னு இருக்கும். அதனால சிங்கிளா இருக்கும்போது என்ஜாய் your life.
ஆ இது வந்து நீ சொல்கிறது உண்மை. ஸோ இப்போ இருக்கும்போது ஜாலியாக இருப்ப, கிடைக்கலன்னு நினைப்பேன், ஆனால் கிடச்சதுக்கப்புறம் ஏன்டா கிடச்சதுன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுவேன்.
இக்கரைக்கு அக்கறை பச்சை தான் எப்பவுமே.
பார்த்துக்க,
இப்போ ரெண்டு பேருக்கும் அந்த ஃபீலிங் இருக்கு போலயே, ஏன்டா கல்யாணம்
கல்யாணம் ஆன எல்லாருக்கும் இருக்கும் அது.
நீ யாரை இந்த இடத்துல உட்கார வச்சாலும் இதான் சொல்லுவாங்க.
கல்யாணம் ஆன எல்லாருக்கும் இருக்கும்
எதனால அந்த ஒரு ஃபீல்?
அது. ஏன் தெரியுமா? ஆம்பளைங்க பொறுத்த வரைக்கும் ஜென் ஜென்ரல் சொல்றேன், லவ் பண்ணும்போது ஓவரா ரொமான்ஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த டைம் அந்த டைமுக்கு வர்றது, கால் பண்ணி சாப்பிட்டியா, தூங்குனியா, ஏந்தியா, பல் தேய்ச்சியா முதற்கொண்டு கேட்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ சாப்பிட்டோமா இருக்கோமான்னு கூட தெரியாது.
அதுக்கு என்ன ரீசன் சொல்லட்டுமா?
ஏன்னா தன்னோடது ஆயிடுது இல்ல, கல்யாணம் ஆகாத வரைக்கும் அது நிலை கிடையாது. ஸோ புடிச்சு வச்சுக்கிறது.
லவ் பண்ணும்போது நமக்கு வந்து அவங்க ஒய்ஃப் இல்லை, லவ்வர் தான். ஸோ அப்போ வந்து நம்ம அது ஏதாவது ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு பிரேக்கப் ஆயிருமோ இல்லை போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து அப்படி இருக்கும்.
ம் எங்கேயா விட்டு போயிட்டா இவ்வளோ கிரிமினலா யோசிக்கிறீங்க ஆம்பளைங்கெல்லாம்.
ஆனால் ஒன்ஸ் நமக்கு அது ஒய்ஃப் ஆகிட்டதுக்கப்புறம் இனிமேல் தலையெழுத்து நம்ம கூட தான். அப்புறம் நம்ம என்னத்தை கேட்குறது?
ஆனா அந்த ரொமான்ஸும் மாறிடும்.
ஓ
அப்போ இருக்கிற அந்த ஒரு ரொமான்டிக் ஃபீல் எல்லாம் வந்துட்டு பொதுவாக இன் ஜென்ரல் சொல்றேன், காமனாவே எல்லா பாய்ஸ் எல்லா மென் அப்படிதான் இருக்கீங்க. அது ஏன் தெரியல.
இல்லைண்ணா, இது I love you,
but ஐயோ please ப்ளீஸ்
O sir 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 இன்னும் கொஞ்சம் ஏதோ ப்ரொப்போஸ் பண்ணுங்க, Valentine's வரப்போகுது.
I love you.
என்ன சார் இப்படி இப்படின்னா இப்படி சார் ஒரு ஃபீல் வேணாமா சார்?
உன் எதிர்க்க நான் வேற என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்?
நான் இங்க பாரு, இல்ல ஐயோ வசந்த், நான் சொல்லல ஒரு நல்ல நடிகன்,
இருங்க சார், திரும்பிக்கிறேன் சார், பண்ணுங்க சார்.
என்ன லைவாக ப்ரப்போஸ் பண்ணணும்? இந்த பாருங்க, I love you.
ஆஹா ஆஹா.
ஏன் பொண்டாட்டி தானே நான் கிஸ் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேமரா முன்னாடி பொண்டாட்டி மட்டும் தான் கிஸ் பண்ண முடியும்,
அடுத்ததா சரி, இவ்வளோ ஒரு லவ்வபுளான ஒரு கப்பலாக இருக்கீங்க அப்படிங்கிறதுனால இப்போ இம்மீடியட்டாக நீங்கள் அவங்களுக்காக ஒரு கவிதை எழுதணும். அவங்களுக்காக தான் சார் எழுதணும், வேறு யாரையும் மனசில் நினச்சி எழுதக்கூடாது சார். நீங்கள் சாருக்காக எழுதணும்.
வேற வழி இல்லை எனக்கு. I have no options.
ஆமாம் S, one minute தான் நாங்கள் டைம் கொடுப்போம். Time starts now. முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு வேகமாக எழுதுறீங்களே சார், இது முயற்சி மாதிரி தெரியலையே சார், நல்லா பயிற்சி பண்ணிட்டு வந்திருக்கீங்க sir.
நான் என்ன எழுதுறேன்னு உனக்கு தெரியாது.
Thirty seconds sir.
நீ வேறப்பா, எழுதுறதே வரல. இப்போ ரெண்டு லைன்ல நின்று இருக்கேன்.
Sir super sir, thirty seconds sir. Additional paper வேணாலும் நாங்கள் தருவோம் sir.
Like no copying. நானே எழுதிட்டு அடிச்சு வச்சிருக்கேன்.
Three two one ma'am, time முடிஞ்சிச்சு. இப்போ எப்படி நான் படித்து காட்டவா இல்லை?
இப்போ நான் படிச்சு இன்னைக்கு இதெல்லாம் இதெல்லாம் நீ படிக்கணும், நானே படிக்கிறேன்.
ஓகே சார், நீங்களே படிங்க சார். இப்போ மேம் நீங்கள் ரொம்ப பயங்கரமாக எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ரெடி ரெடி ஃபீல் ஃபீல் பண்ண ரெடியாக இருங்க. ம்
உனக்காக நான், எனக்காக நீ.
சார். அப்புறம் சார்
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது,
ஆ
எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி?
எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி?
எதுக்கு கேட்கிறாய் நீ கவிதை லெட்டர், அப்படிதான் இருக்கு.
மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா மாமனா மச்சானா அப்படின்னு. இப்படிலாம் எனக்கு சத்தியமாக எழுத தெரியாது.
ம்
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து அதாவது என்னை வந்து நான் உனக்கு கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். வாழ்க்கை வந்து என உன் என்னுடைய வாழ்க்கை உனக்கு தான், எனக்காக எனக்காக நீ, உனக்காக நான்.
இப்போ பாருங்க சார்,
இமைக்காமல் விழித்து கொண்டிருந்தேன், நீ மறைந்து விடுவாய் என்ற பயத்தில்.
இது போதுமே, அதை கொடுங்க, நான் வேற எங்கேயாவது யூஸ் பண்ணிக்கிறேன் நான்.
ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், என்றைக்குமே நான் வந்து பெண்களை டாமினேட் பண்ண மாட்டேன். ஸோ இப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு கை தட்டணுன்ற காரணத்தினால தான் நான் எதுவும் பெருசாக எழுதுறதில்ல. இப்போ நீங்கள் அவங்கள போற்றி புகழ்றீங்களே, ஸோ that's it.
சரி, அவருக்கு கவிதை வரல, ஆனால் பாடுவார்னு வேறு சொல்லிட்டார் இல்லையா?
நல்லா பாடுவோம், ரெண்டு பேருமே பாடுவோம்.
ஆ ஓகே, ரெண்டு பேருமே பாடுறீங்களா? ஒரு லவபிளான ஒரு சாங்.
தென்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தம் இன்றி முத்தம் இடும், பகலே போய்விடு இரவே பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய்வெடு.
தென்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தம் இன்றி முத்தம் இடும், தேகம் எங்கும் மின்சாரம் பாய்ந்ததேனோ அன்பே, மோகம் வந்து என் மார்பில் தீர்ந்ததேனோ கண்ணே.
நனைந்த பிறகு நாணம் எதற்கு?
ஓகே, முடிஞ்சு.